பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு வந்துள்ள பக்த கோடிகளுக்கு அன்பான வேண்டுகோள். அம்மன் சந்நிதிக்கு அருகாமையிலும் ஆவார குளத்துக்கு அருகில் மேற்கு பக்கமாக அம்மனுக்கு முடிகாணிக்கை செலுத்தும் மண்டபம் அமைந்துள்ளது. காணிக்கையில் முதன்மையான காணிக்கை முடிகாணிக்கையாகும். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறிடவும் குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் நீங்கிடவும் முடிகாணிக்கை செலுத்துங்கள். வளாகத்தில் சிசிடிவி கேமரா அமைக்கப்பட்டு அதன் மூலம் உங்களின் பாதுகாப்பு மேலும் கண்காணிக்கப்படுகிறது. எல்லா வினைகளும் துன்பங்களும் வாழ்வில் ஏற்படும் ஏமாற்றங்களும் நீங்கிட பக்தியுடன் முடிகாணிக்கை செலுத்தவும். முடிகாணிக்கை அம்மன் சார்பில் அமைந்துள்ள முடிகாணிக்கை மண்டபத்தில் செலுத்த வேண்டும். அதன் பேரில் உங்களின் எண்ணங்களும் பக்திகளும் வெற்றி பெறும், நிறைவேறும். அம்மனுக்கு தரும் முடிகாணிக்கையினால் உங்கள் தலைமுறையை தாண்டியும் அம்மன் அருள் கிடைக்கப் பெறும். இதுவே அம்மனின் வாக்கு. காவல்துறை அறிவிப்பு. தாங்கள் அணிந்து வரும் தங்க நகைகளையும் தங்களது உடைமைகளையும் குழந்தைகளையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தனியார் இடத்தில் முடிகாணிக்கை
எதிரொலிக்க பித்தம் பிடித்தவள் போல் ஆடி வரா செல்லியம்மன் தாயி ஆடி வரா ரத்தம் பள பழக்க சத்தம் எதிரொலிக்க பித்தம் பிடித்தவள் போல் ஆடி வரா செல்லி.
அருள்மிகு மேல்மலையனூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு வந்துள்ள கேட்டுக்கொள்கிறோம். தனியார் இடத்தில் முடிகாணிக்கை செலுத்தினால் அம்மனுக்கு ஏற்பு ஆகாது. தனியார் குளியலறை, கழிவறை, பம்பு செட் இவைகளை பயன்படுத்தினால் அம்மனுக்கு ஏற்பு ஆகாது. எனவே ஆலயத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள முடிகாணிக்கை மண்டபத்தில் உள்ள குளியலறை, கழிவறையை பயன்படுத்தி முடிகாணிக்கை செலுத்துமாறு பக்தர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்கள், செயல் அலுவலர் அவர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரி அவர்கள், அறங்காவலர் குழு தலைவர்கள், அங்காளம்மன் திருக்கோயில், மேல்மலையனூர் தாலுகா, விழுப்புரம் மாவட்டம்.
மருவத்தூர் அம்மா என் தெய்வம் நீ அம்மா, அழுக்குரலை கேளம்மா, என் குறையை தீரம்மா, மேல் மருவத்தூர் அம்மா.